அண்மை செய்தி, உரிமைகளை வென்றிடுவோம் என்று திமுகவினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதத்தின் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் நூறு நாள் வேலை திட்டத்தால் பாதிக்கப்பட்டவர்களை பங்கேற்க செய்ய வேண்டும் என்றும் தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் உழைப்பை மட்டும் உறிஞ்சிவிட்டு ஊதியத்தை தர மத்திய பாஜக அரசு மறுக்கிறது என்றும் முதலமைச்சர் அதில் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உரிமைகளை வென்றிடுவோம் என திமுகவினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள் சொல்லுங்க.
நூறு நாள் வேலை திட்ட ஊதியம் கோரி களம் காண்பாய் உடன்பிறப்பே என்ற தலைப்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அன்பு உடன்பிறப்புகளுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக தமிழ்நாடு மக்கள் நம்பிக்கையுடன் நம்மிடம் வழங்கியிருக்கக்கூடிய ஆட்சியை அனைவருக்கும் பலனளிக்கும் வகையில் சாதனை திட்டங்களை தொடர்ச்சியாக இந்த அரசு செய்து வருவதாகவும், நாளுக்கு ஒரு போராட்டம் முன்னெடுத்தே நம் உரிமைகளை பெறக்கூடிய வகையில் மத்திய அரசு தமிழ்நாட்டை ஒவ்வொரு துறையிலும் தொடர்ந்து வஞ்சித்து வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மத்திய அரசு தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயரும் இல்லை, தமிழ்நாட்டிற்கான திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் தமிழ்நாட்டிற்கான போதுமான நிதியும் ஒதுக்கிடவில்லை. இதனை கண்டித்து திமுக சார்பில் பிப்ரவரி எட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றதாகவும், அந்த ஆவடியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் நானும் கலந்து கொண்டு உரையாற்றினேன் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைக்கப்பட்டால் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை திட்டத்தை முறையாக நிறைவேற்றி மக்கள் தொகையை மனிதவள ஆற்றலை சிறப்பாக மாற்றியிருக்கக்கூடிய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படும் என்று இது தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டம் என்பது நடத்தப்பட்டு, அதே போல அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் அழைத்து கூட்டம் என்பது நடத்தப்பட்டதையும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த நிலையில் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசுக்கு வழங்க வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாயை மத்திய அரசு வழங்கிடாமல் வஞ்சிக்கக்கூடிய நிலையில்தான் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு மத்திய தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசு வழங்கக்கூடிய நிதியை உடனடியாக வழங்க கோரி தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய அளவில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெறும் என்று நேற்று அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியத்திலும் இரண்டு இடங்களில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற வேண்டும் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். வியர்வை காய்வதற்கு முன்னதாகவே உழைப்பதற்கான ஊதியத்தை வழங்குவதுதான் நியாயமான செயலாகும் என்றும், உழைத்தவர்கள் ஓடா தேய்கின்ற வரையிலும் அவர்களின் உழைப்பை உறிஞ்சிவிட்டு ஊதியத்தை தர மறுக்கிறது மத்திய பாஜக அரசு என்றும், அதன் உழைப்பு சுரண்டலையும் உரிமை பறிப்பையும் உருக்க உரக்க முழக்கமிடுவோம், உரிமைகளை வென்றிடுவோம் என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஷெலினா.